தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இப்போ நம்ம குழந்தையா இருக்கிறோம், இறை உணர்வு இல்லை. குழந்தைக்கு என்ன பண்ணுது? பள்ளிக்கூடம் போகுது, காய்ச்சி மூச்சுன்னு சத்தம் போடுது, ஒன்றுக்கு ஒன்று சண்டை போட்டுக்குது. ரெண்டாவது பார்த்தோன்னா மிட்டாய் வாயில் வச்சு காக்கா கடி போட்டு சட்டையில் பிடிச்சி காயில் வச்சு கடிச்சு ஆளுக்கு கொஞ்சம் சாப்பிடுது. அது அன்பு. இதெல்லாம் வந்து குழந்தைகள் இருக்கிறது. ஆனால் இந்த குழந்தையே பெருசாகும் போது என்ன ஆகிறான்? அண்ணன் தம்பி பங்காளி ஆகிறான். அந்த சொத்து ஒருத்தன் எனக்கு வேணுங்கிறான், ஒருத்தன் உனக்கு வேணுங்கிறான். அப்போ அதுக்கு சண்டை நடக்குது, ஒருத்தனை ஒருத்தன் வெட்டிக்கிறான். இன்னைக்கு தொலைக்காட்சியில் பார்த்தா அதுதான். அப்பங்கிட்ட பணம் இருக்குது, மகனுக்கு பணம் கொடுக்க மாட்டேங்கிறான்னு அப்பனை மகன் வெட்டுறான். இந்த நிலைக்கெல்லாம் என்னன்னா பொருளியல் பணம். ஒரு நூறுரூவா வந்து சாராய குடி கொடுக்கலன்னு சொல்லி அம்மாவை மகன் வெட்டுறான். இப்படி தினசரி தொலைக்காட்சியோ பத்திரிக்கையோ எதை திறந்தாலும் இந்த குற்றங்கள் தான் அதிகமாக வருதே தவிர வேற நல்லது வரமாட்டேங்குது. ஆஹ் அற்புத தெய்வம் இதனின் மற்றுண்டோ? இதை விட அற்புதமான ஒரு தெய்வம் இல்லை. அன்போடு தன்னை அஞ்செழுத்தின் சொற்பதத்து உள்வைத்து உள்ளம் அல்லூரும் தொண்டருக்கு என் திசை கனகம். நல்லா சொற்பதத்து உள்ள வச்சு அல்லூரும் தொண்டருக்கு என் திசை கனகம். எட்டு திசையிலும் பொருளை கொடுப்பாரா சாமி. பொன்னும் மெய்ப்பொருளும் தருவானை போகமும் திருவும் புணர்ப்பா என் திசை கனகம். பற்பத கொவையும் எத்தனை வேணுமோ அத்தனையும் கொடு. பைம்பொன் மாளிகையும் தங்கத்திலே வீடு, பவளவாய் அவர் பனை முளையும். இத்தனை கொடுக்குறாரு. யார் கொடுக்குறாங்க? சிவபெருமான் தர்றாரு. நாம் இதையெல்லாம் விட்டு போட்டு எங்கே பண்ணுறோம்? எங்கேயோ போயிடுறோம். அப்போ அப்படி போகிறவனுக்கு என்ன கிடைக்கும்? ஒன்றும் கிடைக்காது. தவறு பண்ண கோயிலில் போய் திருடுறாங்க. இன்னைக்கு பார்த்தா நல்லா இருக்கிற மாதிரி இருக்குது. திருப்பதியில் லட்டு பண்ணால் அந்த நெய் இந்த நெய்னா அந்த நெய்னா ஒரு அரசியல் பண்ணாங்களே தவிர அதுக்கப்புறம் ஏதாவது பத்திரிகையில் செய்தி வந்ததா? இப்போ இந்த நெய்யில் சொல்கிறான்னு வருதா? இல்லை. ஆக உலகமே இப்படி வந்து தனக்கு சாதகமாக இருந்தால் அது சாதகம், அவன் என்ன பண்ணுறான் அவனுக்கு சாதகமாக இருந்தால் அது சாதகம், இப்படி தான் ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஆக இப்படிப்பட்ட ஒரு உணர்வுகள் நீக்கப்பட வேணும். இறைவன்னா இறைவன் முழுசாக பிடிக்கணும். பிடிச்சாதான் அப்படியே நிக்கி. முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனை ஆண்ட அத்தன் என கருளியவார் ஆர்பெருவார் அச்சோவே. இந்த ஐம்பத்தி ஒன்னாவது பதியத்துல வார் திருவாசகத்துல இது எனக்கு முழுமையாக பொருந்துற ஒரு பாட்டு. முக்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை. முக்தின்னு என்னன்னு தெரியாது அவனுக்கு, சாமின்னு என்னன்னு தெரியாது, அது கேவலமாக பேசுவான், அது மேலே எச்ச துப்பு, அது மேலே ஒன்றுக்கு போவான். இப்படிப்பட்டவங்க கூட சேர்ந்து தெரிஞ்சவனை சாமி பார்க்குறாரு, இவன் நம்மாளாச்சே, இப்படி வீணா போறானே அப்படின்ட்டு பைய பைய கையை பிடிச்சி கொண்டு வர்றாரு. பையவே குடுவோந்து பாசமெனும் தாளுருவி உய்யும் நெறியுணர்த்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை ஐயன் எனக்கு அழியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. இப்பேற்பட்ட பெருமான் ஐயா, முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை பக்தி நெறி அறிவித்து பல வினைகள் பாரும் வண்ணம். அந்த பக்தி நெறி நம்ம கிட்ட வந்தோம்னா பழைய வினைகள் எல்லாம் ஓடி போகுது. சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கருளியவார் ஆர் வருவார் அச்சோவேனர்.
அப்போ சாமி, பக்தி நமக்குள்ள வந்துச்சுன்னா நம்ம நம்மளுக்குள்ள வினைகள் எல்லாம் போகுமா?
கண்டிப்பாக போகும், கண்டிப்பா போகும். இறைவன் வந்து நம்மளை அருள்றாரு. இங்கு நமில்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை. நாம ஒரு தேடி போனோம்னா தேடி சென்று திருந்தடி ஏத்துமின் நாடி வந்தவன் நம்மை மாட்கொள்வான். நாம் அங்க போய் நின்று ஐயானம்னா என்று வந்தாய் எனும் எம்பெருமான் தன் திருக்குறிப்பே. சாமி கேட்கிற, ஏண்டா நல்லா இருக்கியா, எப்படி இருக்க, குழந்தைகள்லாம் நல்லா இருக்காங்களா, எப்படா வந்த? ஆக இந்த அன்பு யாருக்கு இருக்கு?
இறைவனுக்கு இருக்கு.
இறைவனுக்கு இருக்குது. அதாவது பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்தினி. இப்போ குழந்தை அழுதுச்சுன்னா அம்மாளுக்கு தெரியும் இந்த குழந்தை எதுக்காக அழுகுது. ஒரு எறும்பு கடிச்சு தொட்டில் அழுதுட்டு இருந்தால் தெரியும் அம்மாளுக்கு.
ம்.
அல்லது பசிக்கு அழுகிற குழந்தையா பசிக்கு அழுகிறதுன்னு தெரியும். அல்லது ஏதாவது சளி கிளி மூக்கடைப்பு இருந்து தூக்கம் வராமல் அழுகுதாங்கிறதும் தெரியும். ஆக இப்படிப்பட்ட தாயை விட ஒரு பங்கு மேலே பால் நினைந்தூட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியேனுடைய ஊனினை உருக்கி உள் ஒளி பெருக்கி. உள்ளொளி பெருக்கிறாரு. யார் பெருக்குவாங்க இதைய? ஒருத்தர் இல்லை. அப்ப நீ இறைவன் சென்று கெட்டியா புடிச்சிட்டா உனக்கு எல்லாமே கிடைக்கும். நாம பிடிக்கிறது இல்லை, கிடைக்கிறது இல்லை. என்ன பண்றோம்னா கோயிலுக்கு போகிறோம், ஒரு இந்த கடையில் விற்றுட்டு இருப்போம், ஒரு பத்து ரூபாய்க்கு பூவை வாங்கிட்டு ஒரு பேல் பால் பாக்கெட்டை வாங்கிட்டு பார்த்தீங்கன்னா பிரதோஷத்தன்னைக்கு உணையை தள்ளி இணையை தள்ளுன்னு எல்லாம் தள்ளிட்டு போகிறோம். உள்ளே போகிறோம். அந்த நந்தி காதில் பூரா எச்சி துப்பாங்க. M M M M M M M M எம்னு இவங்க குறையெல்லாம் சொல்கிறாங்களாமா நந்தி தேவர்கிட்ட.
ம்.
அவர் கேட்டுக்கிறாரா? கேட்டு அவர் கம்ப்யூட்டரில் பதிவு பண்ணி இப்போ இந்த முதலமைச்சர் போகிற பக்கமெல்லாம் மனு மனு கொடுக்குறாங்கல்ல, அது அது மாதிரி கடவுள்கிட்ட மனு கொடுக்குறாங்க.
ம். அது மாதிரி கடவுளுக்கு.
ஐயா நீ உன்னை படைச்சவனே கடவுள். உன்னை படைச்சவன் யாரு? இந்த பூமியில நீ பிற இந்த இந்த பிறவி எடுத்ததே வந்து இறைவனுடைய கருணையால் திருவருளால். அப்ப இந்த பிறவியை நாம் எப்படி கொண்டு போகணும்? அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம், அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் மாணிக்கவாசகர் சொல்றாரு. அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி.
ஒன்றனுக்கு ஒன்று நின்று எழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன இல்நிலை கதிரின் துன் அனுப்புறைய சிறியவாக பெரியோன் தெரியின் மாலவன் மிகுதியும். இப்படி இந்த உலகமே உருண்டை, அதை அந்த இடத்துல பதிவு பண்ற அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை. அதை பார்த்தோம்னா மேலே வானத்துல பார்த்தோம்னா அந்த இதை காட்சியை வந்து கணக்கிடவே முடியாது. அத்தனை இறைவன் படைச்சு வச்சிருக்காரு. ஒன்றனுக்கு ஒன்று நின்று எழில் பகரன். இப்ப நவக்கோள்கள் போற கோயிலுக்கு அந்த கோள்களெல்லாம் ஒண்ணுக்கு ஒன்று ஒண்ணுக்கு ஒன்று அடிச்சுக்கிறது இல்லை வானத்துல. இப்போ பூமியை சுற்றி கோள்கள் சுத்திட்டு இருக்குதுங்கிறான், சூரியனை சுற்றி கோள்கள் பூமி சுத்துதுங்கிற, இப்படி எல்லாமே நடந்துட்டு இருக்குது. ஆக அண்டம்ங்கிறது ஒரு மிகப்பெரிய, இப்போ ஆராய்ச்சியாளர்கள் போறாங்க பார்க்குறாங்க, ஆனாலும் அவங்களால முழுசா தெரிஞ்சுக்க முடியல. முழுசா தெரிஞ்சுட்டான்னா அப்புறம் இவன் கடவுள் ஆயிருவானே.